விண்வெளி ஆய்வின் எதிர்காலத்தை மாற்றக்கூடிய ஒரு திருப்புமுனையாக சீன விஞ்ஞானிகள் சந்திர மண்ணிலிருந்து தண்ணீரை பிரித்தெடுத்து எரிபொருளுக்கு தேவையான ஆக்ஸிஜன் மற்றும் ரசாயனங்களை உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு தொழில்நுட்பத்தை உருவாக்கியுள்ளனர். இது பூமியிலிருந்து சந்திரனுக்கு உயிர் வாழும் வளங்களை கொண்டு செல்லும் தேவையை வியக்கத்தக்க முறையில் குறைக்கிறது. ஜூலை பதினாறு அன்று செல் பிரஸ் இதழான ஜூலில் வெளியிடப்பட்ட இந்த ஆராய்ச்சி விண்வெளி வீரர்களுக்கு மினியேச்சர் வாழ்க்கை ஆதரவு அமைப்புகளை உருவாக்க சந்திர வளங்களை எவ்வாறு பயன்படுத்தலாம் என்பதை நிரூபிக்கிறது. இது சந்திரனில் நிலையான மனித இருப்புக்கான திட்டங்களுக்கு நீண்ட காலமாக தடையாக இருந்து வரும் ஒரு சவாலுக்கு தீர்வளிக்கும் வகையில் உள்ளதாக சொல்லப்படுகிறது. ஹாங்காங்கின் சீனா பல்கலைக்கழக ஆராய்ச்சியாளர் லூ வாங்கின் கூற்றுப்படி, விண்வெளி வீரர்கள் வெளியேற்றும் கார்பன் டை ஆக்சைடு, ஆக்சிஜன் மற்றும் எரிபொருள் முன்னோடிகளாக மாற்றுவதற்கு ஒளியை பயன்படுத்தும் ஒரு செயல்முறையுடன் சந்திர மண்ணிலிருந்து நீர் பிரித்தெடுப்பதை ஒருங்கிணைப்பதன் மூலம் கிடைத்த வெற்றி குழுவின் மிகப்பெரிய ஆச்சரியமாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. விண்வெளி வீரர்களுக்கு தண்ணீர் மற்றும் எரிபொருளை அனுப்புவதற்கான மிகப்பெரிய செலவு மற்றும் தளவாடங்கள் தான் சந்திரன் காலனித்துவத்திற்கு நடைமுறை தடையாக உள்ளது. பூமியிலிருந்து கொண்டு செல்ல ஒரு கேலன் தண்ணீருக்கு சுமார் எண்பத்தி மூன்றாயிரம் டாலர் செலவாகும் என்பது குறிப்பிடத்தக்கது.